அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எப்படி பஞ்சாங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் முக்கியமோ அதேபோல் யோகங்களும் முக்கியம். யோகங்கள் இருந்தால்தான் பஞ்சாங்கம். இருபத்தேழு நாமயோகங்கள் உள்ளது. சாத்தியம் Namayogam. இந்த சாத்திய நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது போல் உங்களுக்கு சிறு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதை ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுவீங்க. இந்த யோகம் ஒரு சுப யோகமாகும். பல பெண்களை வசியம் செய்து கொள்ளும் குணமும் உங்களுக்கு உண்டு. உங்களிடம் எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். அடுத்து சுப நாமயோகம். இந்த சுப நாமயோகம் ஒரு சுபயோகமாகும். இந்த யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இனிமையான மென்மையான குணம் உங்களுக்கு உண்டு. கோவில் பணி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மகான் யோகிகள் ஞானிகளை பற்றி படிப்பதிலும் உங்களுக்கு ஆர்வம் அதிகம். பெரியவங்க பெற்றோர்கள் கண்டால் மதிக்கும் குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாரேனும் கஷ்டம் என வந்தால் உதவி செய்யும் குணம் உங்களிடம் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சுயநலமின்றி பொது தொண்டாற்றுவதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். சமூகத்தில் நடக்கும் சில குற்றங்களை தட்டி கேட்கும் தன்மையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து சுப்பிரமம். இது ஒரு சுப நாமயோகமாகும். இந்த சுப்பிரம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்கள் எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். நல்ல நல்ல எண்ணங்கள் சிந்தனையில் ஓடும். கடவுள் நம்பிக்கை, கடவுள் வழிபாடு போன்றவற்றில் அதிகம் ஆர்வம் உடையவராக இருப்பாங்க. அதாவது எந்த ஏதாவது ஒரு தவறாக செயல் நடந்தாலும் சரிதான், எல்லாம் கடவுள் வைத்தவனே என்று இவர் கடவுள் மேல் பாரத்தை போட்டு இவர் பாட்டுக்கு இவர் வேலையை செய்து கொண்டிருப்பார். நமக்கு நடக்கும் நல்லவைகளும் தீவைகளும் கடவுள்தான் தருகிறார் என்று கடவுள் மேலே எல்லாம் பழியும் போட்டுக்கொண்டு இவர் நல்ல செயலில் ஈடுபடுவார். யாருக்கும் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவரிடம் குறைவாக இருக்கும். மற்றவர்களுக்கு தம்மால் முடிந்தவரை உதவி செய்யக்கூடிய எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.